Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 50-50யோட குழுக்கள் இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு அன்சோல்டு ஒன்று போயிருந்துச்சு. இதில் என்ன அன்சோல்டு போயிருந்துச்சு அப்படின்னா, நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே ரெண்டாம் நம்பர் வருது இல்லையா? நம்ம என்ன சொன்னோம் நேற்று, 2 2 1 தான் வரணும் அப்படின்னு சொன்னோம். அதாவது ரெண்டாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் தான் வரணும். அதே மாதிரி தான் இன்றைக்கும் நமக்கு என்ன பண்ணாங்கன்னா 2 வந்துச்சு, 2 வந்துச்சு, ஒன்றாம் நம்பர் தான் வந்துச்சு. சரிங்களா? என்ன வந்துச்சுன்னா 102ன்னு வந்துச்சு. இங்கே வந்து நமக்கு என்ன வந்திருக்குன்னா அப்படியே வந்து நமக்கு ஒரு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி வந்திருக்குன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 2 1. சரிங்களா? அப்படி வந்துச்சா? அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா 0 0, அதாவது 107 அப்படின்னு வந்துச்சு. இன்றைக்கி வந்து 102 அப்படின்னு வந்துச்சு. இதோடைய பவர் எடுத்து அப்படியே அடித்தாங்க. இதில் எந்த இதெல்லாம் கேட்டிங்கன்னா இங்கே வந்து நம்ம சொன்ன மாதிரியே ஒன்றாம் நம்பர் தான் ஏ போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துச்சு. சரிங்களா? எதனால் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு அந்த மாதிரி தான் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதே மாதிரி குறிப்பாக ரெண்டாம் நம்பர் நமக்கு ஆல் போர்டில் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நமக்கு அது அன்சோல்டில் போயிருச்சு. அச்சோ போச்சு அப்படின்னு நினைக்கிற மாதத்தில் அடுத்தது நம்ம நாங்கள் 2 5 கொண்டு வந்து வச்சு மறுபடியும் ரெண்டாம் நம்பர் வச்சு நமக்கு மறுபடியும் கொஞ்சம் உயிரை காப்பாற்றிட்டாங்க. ரெண்டாம் நம்பர் அழகாக பாஸ் ஆயிருச்சு. ஆனால் நம்ம கொடுத்தது என்ன கொடுத்தோம்? ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வந்தே தீரணும் அப்படிங்கிறது சொன்னோம். ஆனால் வந்துச்சு. வந்தது அப்படி நமக்கு அன்சோல்டாக மாதிரி போயிருச்சு. சரிங்களா? இல்லைன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் ஒரு சூப்பரான நீங்கள் 1 2 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கும். பட் மிஸ் ஆயிருச்சு. சரிங்களா? ஓகே. அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 25ஆம் தேதி. சரிங்களா? 25ஆம் தேதி இருக்குது. அது போக நமக்கு வந்து இந்த ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு, இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு, இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ 3 அஞ்சாம் நம்பரும் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ 3 அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு, அது மட்டுமே கிடச்சிச்சு. அப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 055 அப்படின்னு கொடுத்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்க? காருண்யா ப்ளஸ்லேயே நமக்கு 254. அப்போ நம்ம மறுபடியும் இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு, மறுபடியும் 552ங்கிற ரெண்டாம் நம்பர் இருக்குது. இன்றைக்கி டேட்டு வைஸாக 25 டேட்டு. சரிங்களா? இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நாளைக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா ட்ரா நம்பர் உங்களுக்கு என்ன வந்திருக்கு? உங்களுக்கு 519. சரிங்களா? அப்போ அதுலேயும் ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது. அப்போ 5 அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1 2 3 4 5 6 7. ஓகேவா? 7 அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இங்கேயும் வந்து நமக்கு 3 அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ இதெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது நமக்கு அஞ்சாம் நம்பர் தான் நாளைக்கு கொஞ்சம் பிரதானமாக இருக்க வேண்டிய நம்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது அஞ்சாம் நம்பர் எத்தனை அஞ்சாம் நம்பர் வருது நாளைக்கு 25ஆம் தேதி, அதுலேயும் ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது. ட்ரையல் நம்பர் 0 25, அதுலேயும் ஒரு 2 அஞ்சாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி இங்கே ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 2 அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதாவது 250 552 அப்படின்னு 2 கிடச்சிருக்கு. அதே மாதிரி 19 519ன்னு ஒரு அஞ்சாம் நம்பர். அப்போ எதை சுற்றி பார்த்தாலும் ஓல்டு ரிசல்ட்டு அப்படி தான் 254. எப்படி பார்த்தாலும் நமக்கு அஞ்சாம் நம்பர் நாளைக்கு கொஞ்சம் பிரதானமாக வரக்கூடிய நம்பரை தெரியுது. சரிங்களா? கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பரும் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பர். ஏன்னா நமக்கு இந்த ட்ராவில் வந்து நமக்கு இன்றைக்கி 0 போயிருந்தது. 0 வந்துட்டு போயிருச்சு. 0 வந்து நமக்கு 1 0 5 2ன்னு வந்துச்சு. இது ரெண்டாம் நம்பர் திரும்ப நமக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இருந்தாலும் நமக்கு என்ன ஒரு அஞ்சாம் நம்பர் அதே மாதிரி 0, அந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும். ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 0க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பிரகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு அஞ்சாம் நம்பராவது கொடுக்கணும் இல்லை, 0 வந்துட்டு போயிருச்சு. அதனால் ஒரு அஞ்சாம் நம்பராவது கண்டிப்பாக கொடுக்கணும். சரிங்களா? கொடுத்தாங்கன்னா ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. ஏன்னா 0க்கு 5 தான் வர வேண்டியது, 5க்கு 0 தான் வர வேண்டியது இல்லையா? அஞ்சாம் நம்பருக்கு 0 தான் வர வேண்டியது, 0க்கு 5 நம்பர் அந்த கணக்கிலே வந்துச்சுன்னா கூட நாளைக்கு கண்டிப்பாக ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது. அப்போ நமக்கு ஏ போர்டு என்ன வருதுன்னா, ஏ போர்டு எனக்கு அஞ்சாம் நம்பர் தான் வருது. திரும்ப அஞ்சாம் நம்பரே கொண்டாந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அஞ்சாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. ஏங்க அஞ்சாம் நம்பர் திரும்ப அங்கேயே வைக்கிறாங்க அப்படின்னா, இங்கே அஞ்சாம் நம்பர் வச்சா தான் 552 அப்படின்னு வரும். சரிங்களா? 552ன்னு வரும். சரிங்களா? அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே 225ன்னு வச்சாச்சு. அப்போ வந்து 552 தான் வைக்கணும். அப்படி வைக்கும் போது நமக்கு அஞ்சாம் நம்பர் திரும்ப வைக்கிறாங்க. அதே மாதிரி 550 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு, 552ன்னு வந்திருக்கு இல்லையா? ஏன் அதே மாதிரி இந்த இடத்துல 552 மறுபடியும் ரிட்டர்ன் கொடுக்கக்கூடாது இல்லையா? ஏதோ ஒரு நம்பர் கொடுக்குறதுக்கு சான்சஸ் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஒரே நம்பர் திரும்ப வைக்கிறதுக்கு வாய்ப்பு. அஞ்சாம் நம்பருக்கு பேசிக்காக வரக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கும். எப்படி பார்த்தாலும் நாளைக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஆல் போர்டில் ஸ்ட்ராங்கு. நீங்கள் இதை சி போர்டில் வச்சுருந்தாலும் கூட நமக்கு 255ன்னு வரலாம் இல்லையா? அப்படி கூட வரக்கு வாய்ப்பு. இங்கே அஞ்சாம் நம்பர் சி போர்டில் வைங்க, என்ன வருது? 255. இங்கே வந்து பத்து வச்சாலும் கூட நமக்கு 255 செமையாக வரும், வின்னிங் வரும். அப்படி இப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு அஞ்சாம் நம்பர் நாளைக்கு ஆட்டத்தில் உண்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டில் வச்சாலும் அஞ்சாம் நம்பர் வரணும், அல்லது சி போர்டில் வச்சாலும் அஞ்சாம் நம்பர் வரணும். அஞ்சாம் நம்பர் ஆல் போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சுருதி சுத்தமாக நல்லா வருது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நடக்குன்னா ஏ போர்டில் எதிர்பார்க்குறோம். எதனாலனா ஏ போர்டில் தான் வரணும். ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு வந்து 3, அதாவது 2 5 3 அப்படி வரணும். அதாவது 253 அப்படின்னு வரணும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது 153 வந்தாச்சு, 153 வந்தாச்சு. அதே 253 அப்படிங்கிற நம்பர் வரணும். 853 ஒரு வந்திருக்கு. சரிங்களா? அப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே அந்த 53 பேஸ் பண்ணி 53 பேஸ் பண்ணி நிறைய வந்திருக்கு. 0 53ன்னு வந்திருக்கும். சரிங்களா? 0 335ன்னு வந்திருக்கு. சரிங்களா? இதெல்லாம் வந்து அதே கணக்கு நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி மறுபடியும் வரணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 535ன்னு வந்துருச்சா? அதே மாதிரி மறுபடியும் நமக்கு அந்த அஞ்சாம் நம்பர் அதே மாதிரி மூணாம் நம்பர் ரெண்டு நம்பரையும் பேஸாக வச்சு தான் ஏ போர்டு நமக்கு கால்குலேட் பண்ணுறோம். கண்டிப்பாக வரும். பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வரணும்? நாலாம் நம்பர் வரணும். எதனால் நாலாம் நம்பர்னால் 5க்கு 4 அப்படிங்கிற நம்பர் வரணும். ஏங்க அப்படின்னா 9க்கு 0 அப்படிங்கிற நம்பர் வந்தாச்சு. 9க்கு 0ங்கிற நம்பர் வந்துடுச்சு அப்படிங்க வந்துருக்கு பார்த்தீங்களா? 9க்கு 0 0க்கு 9 வந்துடுச்சு அப்படின்னா மறுபடியும் அதே தான் உங்களுக்கு நாலாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி இடம் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்போ நாலாம் நம்பருக்கு நாளைக்கு அஞ்சாம் நம்பருங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? கணக்கு வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு நாலாம் நம்பர். ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர்.
எப்படிங்க பெண்டிங் நம்பர்னால் 4 நம்பர் எங்கே வந்திருக்கு பார்த்தீங்கன்னா 50-50 அடிக்கப்பட்ட நம்பர் தான். அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் 4 நம்பர் வந்திருக்கான்னு பார்த்தா இல்லை, 4 நம்பர் சுத்தமாகவே இல்லை. சரிங்களா? அப்போ நாளைக்கே சுருதி சுத்தமாக நாளைக்கு வந்துடணும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் நம்பர், நாளைக்கு 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ரொம்ப பெண்டிங் நம்பர் தான். ஏங்க 7ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர்னால் 35 நாளாக வராமல் நிற்கக்கூடிய நம்பர். சரிங்களா? இந்த ஹோல் ட்ரா பூராமே உங்களுக்கு 35 நாளாக வராத ஒரு நம்பர்னால் அது 7ஆம் நம்பர் தான். சரி, இந்த மாதம் இல்லை, போன மாதத்துலேருந்தே வரல. இந்த மாதம் வந்து நமக்கு ஒரு 25, போன மாதத்தில் ஒரு 8 நாளாக வராமல் இருக்குது. அப்போ 33 35 நாளைக்கு மேலே இருக்குது. சரிங்களா? ஒரு இவ்வளோ தூரம் நம்ம லாங் ஜேர்னியை வந்து இது வராமல் நிற்கிது. நாளைக்கு கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். ஏங்க நாளைக்கு எதிர்பார்க்குறீங்க, நாளைக்கு மட்டும் வந்துருமா அப்படின்னு கேட்டால் 5ஆம் நம்பருக்கு எனக்கு தெரிஞ்சு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுலேயும் இந்த போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிரதானமாக இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது போக 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது இல்லையா? 4ஆம் நம்பரும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் தான், இல்லைன்னே சொல்லவே முடியாது. 4ஆம் நம்பர் வரக்கும் வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் வருது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 0ங்க. ஏன்னா 0 பொறுத்த வரைக்கும் என்னால் நேற்றே வந்து அன்சோல்டு பண்ணி போயிடுச்சு. கண்டிப்பாக திரும்ப கொடுப்பாங்க, கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. 0 இல்லாமல் ஆட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நேற்றே வந்து பி போர்டில் ஒரு 0 வச்சு தூக்கிட்டாங்க, அது அன்சோல்டு ஆயிடுச்சுல. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு 5ஆம் நம்பருக்கு மறுபடியும் ஒரு 5ஆம் நம்பருக்கு ஒரு 0 கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பருக்கு தான் 0 கொடுக்கணும் அதிகமாக. அதனால தான் நம்ம அதை கேட்குறோம். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே கொடுத்துக்கிட்டே இருக்கிற நம்பர் தானே நீங்கள் 5க்கு 0ங்கிற நம்பரு. அதே மாதிரி நமக்கு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஏன்னா இல்லை எல்லா 5ஆம் நம்பருக்கும் 0 தான் கொடுத்துருக்குறாங்க. மேலேருந்து பாருங்கள், எல்லாமே தெரியும். எல்லா 5ஆம் நம்பருக்கும் 0 தான் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது நாளைக்கு பி போர்ட்லேயும் கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா உங்களுக்கு சி போர்ட்லேயும் கொடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு சி போர்ட்லேயும் கொஞ்சம் வர மாதிரி இருக்குது. பட் அது பி போர்டில் கொடுத்தாலும் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா எல்லா போர்டுக்குமே 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கீங்களா, எல்லா 5க்கும் 0 தான் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி இதுலேயும் கொடுக்கலாம்ல, கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தால் எடுத்துங்க. எனக்கு காமிக்கிறது வந்து சி போர்டில் தான் காமிக்குது. ஆனால் பி போர்டில் காமிக்கல. ஆனால் பி போர்டில் தான் அதிகமாக 5ஆம் நம்பருக்கு 0 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பி போர்டில் 5ஆம் நம்பரு 0வுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டில் கொஞ்சம் 0 வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு மறுபடியும் வரணும். ஏன்னா இன்றைக்கே வந்துட்டு போயிருச்சு, நாளைக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. 100% வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 0வில் வந்து 0 வந்து 5ஆம் நம்பருக்கு தாங்க 0 செட் ஆகுது அப்படின்னா எடுத்துங்க. இல்லைங்க நீங்கள் சொன்னது தப்பாக போச்சுங்க, எனக்கு வந்து 2ஆம் நம்பருக்கு தான் 0 காட்டுதுனால எடுத்துங்க. நான் எப்படியும் ரெண்டு பக்கம் 0 காமிக்குது, பார்க்கலாம் எப்படி வருது. நான் எனக்கு ஒரு பக்கம் தான் கொடுக்க முடியும். அதனால தான் நான் சி போர்டில் கொடுக்குறேன். பி போர்டில் வந்து எனக்கு இந்த 2 நம்பர் டாமினேட் அதிகமாக இருக்கிறதுனால சி போர்ட்லேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரிஞ்சுது. அதனால தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? நீங்கள் அப்படி பார்த்தாலும் நமக்கு ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது 2 நம்பருமே நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்ங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. 1ஆம் நம்பர். சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 6ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. 6ஆம் நம்பர் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இல்லை அப்படின்னா 1ஆம் நம்பரும் சேர்ந்து வரும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக இருக்கக்கூடிய நம்பர் 105 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறேன். அதே மாதிரி 7ஆம் நம்பர் கொடுக்குறேன். எனக்கு ரொம்ப தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? அதே மாதிரி இந்த அதான் என்ன சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த 0 அல்லது பாருங்க, இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் கொடுத்துட்டோமா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5ஆம் நம்பர் 0 இது ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக டாமினேட் ஆகும். ரெண்டு நம்பருமே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரிங்களா? அது மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 4ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக. 7ஆம் நம்பரும் மிஸ் பண்ண முடியாது, 4ஆம் நம்பரும் மிஸ் பண்ண முடியாது. ஏன்னா 7ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் ஒரு பெண்டிங் நம்பராவது அடிக்கணும்னு நினச்சி அடித்தாங்கன்னா கண்டிப்பாக 7 4 ஏதோ ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் அடிப்பாங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பர் நாளைக்கு கண்டிப்பாக அடிச்சாகணும். அதே மாதிரி 1ஆம் நம்பர் நாளைக்கு கண்டிப்பாக அடிச்சாகணும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிவிட்டு இப்படித்தான் எனக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. ஏன்னா கண்டிப்பாக அன்சோல்டு நம்பர் ஆடாமல் விட மாட்டாங்க, ஆடுவாங்க. அது ஒன்று. ரெண்டாவது நமக்கு இன்றைக்கி கிடச்ச நம்பர் எல்லாமே வந்து பார்த்தா சின்ன சின்ன துருப்பு சீட்டாக கிடச்சதெல்லாம் எல்லாம் 5ஆம் நம்பர் தான் கிடச்சிருக்கு. இப்போ அந்த துருப்பு சீட்டில் ஏதாவது ஒரு துருப்பு சீட்டு எடுத்து பயன்படுத்துவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதனால தான் ஒரு 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாத்துலேயும் 5ஆம் நம்பர் தான் அதிகமாக இருக்குது. டேட் வைஸாகவும் 25ஆம் தேதி தான் இருக்குது. அதே மாதிரி ட்ரையல் நம்பரும் 0 25 தான். அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 519 தான். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டு 254 தான். அப்படி எப்படி பார்த்தாலும் 5ஆம் நம்பரு அதிகபட்சமாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஃபேவரபுளாகவே இருக்கும். 0 அல்லது 5ங்கிற நம்பர் ரொம்பவுமே டாமினேட் ஆகும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா நாளைக்கு காரோனியா ப்ளஸ்ங்கிறதுனால இந்த மாதிரி இடக்கு முழக்கான நம்பர்கள்லாம் கொஞ்சம் ஆடுவாங்க. அப்படி ஆடினாலும் கொஞ்சம் டபுள்ஸ் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. பாருங்கள் என்ன மாதிரி நம்பர்கள் வருது. நம்ம கொடுத்த கணக்குள்ளேயே உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் இதில் போட்டு எடுத்து பாருங்களேன். கண்டிப்பாக நம்ம கொடுத்த 4 நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இதில் 2 நம்பராவது கண்டிப்பாக பாஸ் ஆயிரும். பாஸ் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா?